வணக்கம். அழகான ஒரு மனசு, அதை அழகான இதயத்தோடு பகிரும்போது அழகான சுமைகளாக தெரியும். அழகான சுமையாக தான் தெரியும் ஒழிய அவஸ்தைகள் நிறைந்த சுமையாகவும் சுமையாக நம்ம தெரியக்கூடாது, கருதவும் கூடாது. அன்பு ஒருபோதும் ஆற்றொழுக்கமானது, அவசியமானது. அது யாரையும் அளவிடுவதில்லை. யாரையும் தவிர்க்க முடியாத காரணத்தினால்தான் தவிர்ப்புகள் உண்டாக முடிய நிரந்தரமான ஒரு சிக்கலை ஏற்படுத்தாது. அன்பு ஆழமாக நேசித்து பார்க்கும்போது அந்த நேசித்தவருடைய வார்த்தைகளும் நினைவுகளும் பேச்சுக்களுமே நம்ம கூட இருக்கிற மாதிரியே இருக்கும். அப்படிப்பட்ட உறவுகளை நம்ம வந்து பார்க்க முடியாட்டாலும் பேச முடியாட்டாலும் நினச்சி நினச்சிக்கிட்டே வாழ்கிறதுல எவ்வளோ ஒரு கவித்துவமான அழகு இருக்குது. அதை எல்லோரும் உணர்ந்து கொண்டு புரிந்து கொண்டு அந்த அழகான ஒரு காதலை இருவரும் பேசி தீர்த்து பழகி உணர்ந்து உற்று அதை கவனித்து அழகாக வாழ்க்கையை நடத்தக்கூடிய பக்குவம் வரும் வரை இந்த மாதிரி பல சிக்கல்கள் வரத்தான் செய்யும். அன்பு ஏங்கிக் கொண்டே தான் இருக்கும். அந்த ஏக்கத்திற்கு அளவே இல்லை. அந்த ஏக்கமும் பாசமும் பண்பும் அன்பும் ஆறுதலும் அரவணைப்பும் தேடிக்கொண்டே தான் இருக்கும். வரும் வரை வாடி வாடிக்கொண்டிருக்காமல் வாழ்க்கையை நினைத்து கவலை கொள்ளாமல் இருக்கின்ற நினைவுகளை பகிர்ந்து கொண்டு பேசிக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ பழகிக்கணும். எப்போதும் ஒன்றுதானே காதல், இன்றல்ல நேற்றல்ல, எல்லா நாளும் இந்த காதலுக்கான குறியீடு எப்போதும் அழிவில்லாத ஒரு அன்பை தருவதுதான் உண்மையான காதல். அப்படியேப்பட்ட அழகான ஒரு வாழ்க்கையை வாழ வாழுகின்ற மனமுடையவர்கள் குணமுடையவர்கள் ஒருபோதும் கவலை கொள்ள வேண்டாம். உங்களுக்கானது உங்கள் கூடயே தான் இருக்கும், எப்போதும் இருக்கும். எதற்காகவும் கலங்க வேண்டாம். மகிழ்ச்சியான வாழ்க்கை நிறைய இருக்குது, அதை நோக்கி பயணப்படுவோம். அன்பு ஒன்றான் நம்மை இந்த உலகத்தில் சுத்த வைக்கிறது. அது நமக்கு பிடித்தமானவரிடம் அன்பு வைக்கும் பொழுது இன்னும் இந்த உலகம் அழகாக தெரியுது. அதையே யோசித்து மனம் கலக்கம் இல்லாமல் காத்திருந்து காத்திருந்து காதலை வளர்ப்பதும் வாழ வைப்பதும் ஆணும் பெண்ணும் காதலனும் காதலியும் தான். இந்த இருவரும் சேர்ந்து தான் இந்த உலகத்தையே படைத்தார்கள். அப்படியேப்பட்ட அற்புதமான ஒரு அன்பையும் காதலையும் ஒரு பொக்கிஷமாக பாதுகாத்து வைப்போம். பிற்கால வாழ்க்கையில் பிற்கால சந்ததியினர் அந்த அன்பையும் காதலையும் பொக்கிஷமான நினைத்து புனித உறவுகளாக வாழ்ந்து அழகான ஒரு காதலோடும் அழகான ஒரு அன்போடும் பாசத்தோடும் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை அழகாக நகர்த்தி கொண்டு வாழட்டுமே. இங்குள்ள எல்லோருமே அன்பு என்ற வார்த்தை தான் காதல் என்றாகிறது. அந்த காதலோடு சுமந்து கொண்டு கவலைகளை தூக்கி எறிந்து கொண்டு நினைவுகளை சுமந்து கொண்டு நித்தமும் பேசிக்கொண்டு சத்தம் இல்லாமல் சங்கடம் இல்லாமல் சிறு சிறு ஊழல்களும் சிறு சிறு கூடல்களும் செய்து கொண்டு எந்த ஒரு கோபமாக இருந்தாலும் சரி ஒற்றை வார்த்தையில் ஒன்று கூடுவதுதான் அழகான ஒரு காதலுக்கு அது அழகு. எப்போதும் உங்களுக்காக காதலோடு காத்திருக்கின்ற இந்த கவிஞன். நன்றி. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.